இந்திய விடுதலை போராட்டத்தில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டவர்கள் தீரன் சின்னமலையும் மாவீரன் பொல்லானும். தீரன் சின்னமலைக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டு தீரன் சின்னமலை மாலை என ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். மாவீரன் பொல்லானுக்கும் மணிமண்டபம் அமைப்பதற்காக 4,90,00,000 நிதி ஒதுக்கீடு செய்து வருகிற டிசம்பர் 20ஆம் தேதி அன்று ஈரோட்டிலே தமிழக முதல்வர் அவர்கள் அடிக்கல் நாட்டு விழா நடத்துகிறார். அந்த விழாவிலே இங்கே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூடுதலாக கட்டப்பட்டுள்ள 7 மாடி புதிய கட்டிடத்திற்கு மாவீரன் பொல்லான் மாளிகை என பெயர் சூட்ட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக தமிழக அரசுக்கு வலியுறுத்தி வருகிறோம். அந்த வகையில் இன்று அருந்ததியர் சுயமரியாதை கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு இயக்கங்களைச் சேர்ந்த தோழர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இன்றைக்கு மனு கொடுக்க வருகை தந்திருக்கிறோம். சமூக ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக அன்றே விளங்கியவர்கள் தீரன் சின்னமலையும் மாவீரன் பொல்லானும். அவருடைய இருவருடைய பெயரும் ஒரே இடத்தில் பொறிக்கப்பட வேண்டும். அவருடைய நினைவாக ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டிடத்திற்கு ஏற்கனவே தீரன் சின்னமலை மாளிகை பெயர் பழைய கட்டிடத்திற்கு சூட்டப்பட்டுள்ளது. ஆகவே புதிய கட்டிடத்திற்கும் மாவீரன் பொல்லான் மாளிகை என பெயர் சூட்ட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அந்த அறிவிப்பை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஈரோடு வருகை தரும் பொழுது அதை அறிவிப்பு செய்ய வேண்டும் என எங்களுடைய கோரிக்கை. உடனடியாக தமிழக அரசு சுதந்திர போராட்ட தியாகிகள் தீரன் சின்னமலையும் மாவீரன் பொல்லானையும் அங்கீகரிக்க வேண்டும், அவர்களுடைய பெயரை சூட்டப்பட வேண்டும் என்பது அருந்ததியர் சுயமரியாதை கூட்டமைப்பினுடைய கோரிக்கை. கேட்டுக்கொள்கிறேன். வடிவேல் ராமன், தலைவர், சமூக நீதி மக்கள் கட்சி, மாவீரன் பொல்லான் பேரவை, அருந்ததியர் சுயமரியாதை கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர்.
பசுபதியார் தனிப்படை மாவட்ட செயலாளர் KS pass தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களையும் சமூக நீதி போராளிகள் பசுபதி பாண்டியர் மற்றும் பழனி பாபா அவர்களை போற்றக்கூடியவனாகவும் ஏஜே அருண் பாண்டியன் அவர்களின் வழியில் பின்பற்றக்கூடியவனாகவும் இந்த கருத்தை தெரிவிக்கிறேன். தற்போது அருந்ததியர் கூட்டமைப்பு சார்பாக மாவீரன் பொல்லான் அவர்களுடைய பெயரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள புதிய கட்டிடத்திற்கு சூட்ட வேண்டும் என தலைவர்கள் எல்லாம் கோரிக்கை வைத்துள்ளார்கள். இந்த கோரிக்கையை தமிழக அரசு உடனடியாக ஏற்றுக்கொண்டு புதிய கட்டிடத்திற்கு மாவீரன் பொல்லான் அவர்களுடைய பெயரை வைக்க வேண்டும் என பசுபதியார் தனிப்படை சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
போராட்ட தியாகி மாவீரன் தீரன் சின்னமலையோடு போர்ப்படை தளபதியாக விளங்கியவர் மாவீரன் பொல்லான். அவர் போற்றும் வகையில் இங்கு ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பழைய கட்டடத்திற்கு தீரன் சின்னமலையாக பெயரிட்டது, அது சந்தோஷப்படுகிறோம். அதே போல் அவரோடு பயணித்தவர் மாவீரன் பொல்லான் அவர்களை புதிய கட்டடத்திற்கு பேர் வைப்பதற்கு திராவிட எழுச்சி பேரவை சார்பாக மனப்பூர்வமாக நாங்கள் ஆதரிக்கிறோம். மற்றும் அருந்தியர் கூட்டமைப்பு சார்பிலும் மற்றும் திராவிட எழுச்சி பேரவையின் சார்பாகவும் நாங்கள் ஆதரிக்கிறோம். நன்றி.
ஈரோடு மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு தீரன் சின்னமலையினுடைய பெயர் ஏற்கனவே இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் திறப்பு விழாவின் போது தமிழக அரசு பெயர் வெளியிட்டிருக்கிறது. இப்பொழுது புதிதாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் புதிய கட்டடத்திற்கு மாவீரன் பொல்லானுடைய பெயர் சூட்ட வேண்டும் என்று தமிழ்நாடு அருந்ததியர் சுயமரியாதை கூட்டமைப்பின் சார்பாக இங்கே ஒருங்கிணைப்பாளர் வடிவேல்ராமன் அவர் தலைமையில் இன்று 30க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். மாவீரன் பொல்லானுடைய பெயரை புதிய கட்டடத்திற்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று ஜெய்பீம் மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருகை தரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அருந்ததியர் சுயமரியாதை கூட்டமைப்பின் கோரிக்கை என்னவென்றால், வடிவேல்ராமன் அவருடைய தலைமையில் அருந்ததியர் சுயமரியாதை கூட்டமைப்பின் சார்பாக 30க்கும் மேற்பட்ட அமைப்புகள் ஒருங்கிணைந்து கலை மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திற்கு பொல்லான் பேர் சூட்ட வேண்டும் என எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து வந்திருக்கிறோம். தமிழக தொழிலாளர் கட்சி சார்பாக எங்களுடைய பங்களிப்பு கலந்து கொண்டிருக்கிறோம்.
இந்திய விடுதலை போராட்டத்தில் புரட்சி கொடி ஏந்தி போரிட்ட மாவீரர்களில் தீரன் சின்னமலையும் மாவீரர் பொல்லான் அவர்களும் இந்த மேற்கு மாவட்டங்களிலே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி குமினிப்படைகளை எல்லாம் விரட்டியடித்து சுதந்திர வேட்கை இந்த மண்ணிலே ஊற்றினார்கள், உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நம்முடைய மூதாதையர்களுக்கு கொங்கு மண்டலத்திலே ஈரோடு மாவட்டத்திற்கு பழைய கட்டிடத்திற்கு தீரன் சின்னமலையுடைய பெயரை சூட்டியிருக்கிறார்கள். புதிய கட்டிடத்திற்கு பொல்லான் அவர்களுடைய பெயரை சூட்ட வேண்டும். அதற்காக இன்றைக்கு ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து நேரிலே கோரிக்கை மனுவை அளிக்க இருக்கிறோம். தமிழக முதலமைச்சர் அவர்கள் புதிய கட்டிட திறப்பு விழாவிற்கு வருகை தர இருக்கிறார்கள். தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பொல்லானுடைய பெயரை சூட்ட வேண்டும் என சுயமரியாதை அருந்ததியர் கூட்டமைப்பின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். அருந்ததியர் விடுதலை முன்னணி நிறுவன தலைவர்.
காலத்திலே மிக அரும்பாடுபட்டு சுதந்திரம் பெறுவதற்கான முன்னிலையில் இருந்த தீரன் சின்னமலை அவர்களுடன் போரிட்ட மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்க கால்கோள் விழா நடத்த வருகை புரிகின்ற நமது தமிழகம் முதல்வர் அவர்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து, நாங்கள் இந்திய கணசங்க கட்சியின் சார்பாகவும் தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு சார்பாகவும் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்ற நிர்பந்தத்தில் இருக்கின்றோம். அது என்னவென்றால், ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மாவீரன் தீரன் சின்னமலை மாளிகை என்ற அறிவிப்பினை அறிவித்துள்ளார்கள். அதுபோல தற்போது ஆரம்பித்துள்ள புதிய கட்டிடத்திற்கு மாவீரன் பொல்லான் பெயர் சூட்ட வேண்டும் என்றும், அந்த மாவீரன் பொல்லான் பெயரை அவசியம் சூட்டி எங்களுடைய மேற்கு மண்டல அருந்ததியர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று நடத்திட வேண்டும் என பணிவோடு கேட்டு வேண்டுகோள் விடுக்கின்றோம். நன்றி.